Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மலைச்சாலையில் இறங்கிய எமன், நூலிழையில் தப்பிக்கும் வாகன ஓட்டிகள், கிராமத்தை விட்டு வெளியேறிய பிள்ளைகள், கண்ணீரில் தவிக்கும் பெற்றோர்கள், மலை கிராமத்தில் நடக்கும் அவலங்கள். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகாவில் அமைந்துள்ளது பீஞ்சமந்தை ஊராட்சி. இந்த பகுதியில் உள்ள ஜவ்வாது மலை தொடரில் சுமார் நாற்பத்தி எட்டு மலை கிராமங்கள் அமைந்துள்ளது. அதில் தேந்தூர், புளிமரத்தூர், கோராத்தூர், சாட்டாத்தூர், பிள்ளையார்குட்டை உள்ளிட்ட பதினான்கு மலை கிராமங்களில் சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை சுமார் பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களில் அதிகமானோர் கூலி வேலை செய்து தங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கிராம மக்கள் தங்களுடைய அடிப்படை தேவைகளுக்கும் அன்றாட தேவைகளுக்கும் மலையில் இருந்து கீழே இறங்கி சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒடுக்கத்தூர் பகுதிக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். அவசர தேவையான மருத்துவ வசதிக்கு கூட ஒடுக்கத்தூர் தான் வர வேண்டும். அதே வேளையில் இவர்கள் பயன்படுத்தும் சாலை ஒடுக்கத்தூர் அடுத்த பெரிய ஏரியூர் எனும் கிராமத்தின் பிரதான சாலையாகவும் இருந்து வருகிறது. இத்தகைய பல்வேறு நெருக்கடிக்கு மத்தியில் பெரிய ஏரியூர் பிரதான சாலை என்பது கடுமையாக சேதமடைந்து குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதனால் இந்த மலைவாழ் மக்கள் கடும் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். இதனிடையே அந்த பகுதியைச் சேர்ந்த மலைவாழ் மக்கள் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வனத்துறையினரின் எதிர்ப்பையும் மீறி தங்களுக்காக அந்த பகுதியில் தற்காலிக மண் சாலை அமைத்து பயன்படுத்தி வந்தனர். அதன் பிறகு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வனத்துறையினர் மூலம் நான்கு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் அந்த பணிகள் முழுமையாக நடைபெறவில்லை. அந்த மலை கிராமத்தில் ஆங்காங்கே போடப்பட்ட சாலைகள் நான்கு ஆண்டுகள் கூட நிறைவடையாத நிலையில் முழுவதுமாக சேதமடைந்துள்ளது. சில நேரங்களில் இந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகளுக்கு விபத்துகளும் நடக்கிறது. அதே நேரம் இங்கு சரியான சாலை வசதி இல்லாததாலும் கல்வி கற்க உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள் இல்லாததாலும் இந்த பகுதியில் உள்ளவர்கள் தங்களின் பிள்ளைகளை சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காட்பாடி பகுதியிலும் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பள்ளிக்கொண்டா பகுதிகளிலும் அங்குள்ள பள்ளிகளில் சேர்த்துவிட்டு அரசு விடுதிகளில் தங்க வைக்கின்றனர். இதனால் தங்களுடைய பிள்ளைகளை பிரிந்து வாழும் பெற்றோர்கள் கடும் மன வேதனைக்கு ஆளாகி வருகின்றனர். அதேபோல் மலை கிராமங்களில் இருக்கும் கர்ப்பிணி பெண்கள் பிரசவ வலி ஏற்படும் சமயத்தில் அவர்களை கீழே அழைத்து செல்ல முடியாததால் தங்களுடைய வீட்டிலேயே பிரசவம் பார்த்துவிட்டு அதன் பிறகு மருத்துவமனையில் சேர்க்கின்றனர். சில நேரங்களில் சாலை வசதி சரியாக இல்லாததால் நடுவழியில் பிரசவத்தில் பிரச்சனை ஏற்படும் என ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களே அச்சப்படுகின்றனர். இதுபோன்ற மலை கிராமங்களில் இருக்கும் பல்வேறு பிரச்சனைகளால் ஒவ்வொரு நாளும் மிகுந்த மன உளைச்சல் உடனே தங்களுடைய இரவையும் பகலையும் கழிக்கின்றனர். இது ஒருபுறம் இருக்க, இதுகுறித்து அணைக்கட்டு பகுதியின் எம்எல்ஏவாக இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றுள்ள நந்தகுமாரிடம் முறையிட்ட போது அவர் இந்த விஷயத்தில் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய மலை கிராமங்களில் சாலை வசதி அமைத்து தர வேண்டும் என தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கண்ணீர் மல்க கோரிக்கை வைக்கின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.